தேசத்திலும் ஆசீர்வாதமாயிருப்பேன், வேலையிலும் ஆசீர்வாதமாயிருப்பேன். என் வீட்டில் ஆகாரம் குறைவில்லையே, என் தேவைகள் ஒன்றும் தடையில்லையே. என் வீட்டில் ஆகாரம் குறைவில்லையே, என் தேவைகள் ஒன்றும் தடையில்லையே. இந்த பாட்டை தான் பாடிட்டு சமைச்சிட்டே இருந்தேன். ஆஹ் அப்படியே ஆண்டவரை தியானிச்சு, ஆண்டவரோட வசனத்தை, வேத வசனத்தை தியானிச்சு பார்க்கும்போது உபாகமம் இருபத்தெட்டு அஞ்சு நான் திடீர்னு ஓடி போய் எடுத்து பைபிள் எடுத்து பார்த்தேன். அதுல அழகா போடப்பட்டிருக்கு, உன்னுடைய கூடையும் உன் மா பிசைக்கிற தொட்டியும் ஆசீர்வதிப்பேன், ஆசீர்வதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அழகா நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறது பார்க்க முடியுது பாருங்களேன். ஆண்டவர் நம்மளுடைய ஆகாரத்தை பிளஸ் பண்றாரு. ஆகாரம், நம்மளுடைய ஆகாரம் வந்து ஆரோக்கியமா இருக்கணும், ஆஹ் சாப்பிடும்போது ஒரு சமாதானமா இருக்கணும், அதுல குறைவு வந்துடக்கூடாது, ஆஹ் வியாதி வந்துடக்கூடாது, பலவீனங்கள் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி நம்மளுடைய ஆகாரத்தை பிளஸ் பண்ற ஆண்டவர் தான் நம்மளுடைய ஆண்டவர். ஆஹ் ஆனா நிறைய பேர் இப்பெல்லாம் என்ன பண்றோம் அப்படின்னு சொன்னா, ஹோட்டல்ல போய் சாப்பிடணும், கலர் கலர் ஃபுட் எல்லாம் சாப்பிடணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா நம்ம வீட்டுல தான் சமைச்சு சாப்பிடும் பொழுது அதுல அன்பு, பாசம், அரவணைப்பு இதெல்லாம் நம்ம கலந்து செய்வோம் பாருங்களேன். நம்ம எப்பவுமே சமைக்கும் பொழுது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட, ஒரு அன்போட கூட, என் கணவருக்காக செய்யறேன், என் பிள்ளைங்க இதை சாப்பிட போறாங்க, என் உறவுகள் இதை சாப்பிட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை சமைக்கும் பொழுது பாத்தீங்க அப்படின்னாக்கா அதுல ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆஹ் மட்டும் இல்லாம அது சாப்பிட்றவங்களுக்கும் ஒரு பெரிய ஆரோக்கியமும் சந்தோஷமும் சமாதானமும் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஸோ நம்ம ஹோட்டல் ஃபுட்டெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிட்டு வீட்டுல ரொம்ப சந்தோஷமா ஆஹ் சமைச்சு சாப்பிடுறது ரொம்ப ஆரோக்கியமானதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ நம்ம இனிமேல் நம்ம ஹோட்டல்ல சாப்பிடும் பொழுது இந்த வசனத்தை நினைச்சுக்கலாம். உபாகமம் இருபத்தெட்டு அஞ்சு அதுலதான் போடப்பட்டிருக்கு, உன் கூடையும் ஆஹ் மா பிசைகிற உன் தொட்டியும் ஆசீர்வதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. சோ நம்ம வீட்டுல இருக்க ஆகாரத்தை தாங்க ஆண்டவர் ஆசீர்வதிச்சிருக்காரு, ஹோட்டல்ல இருக்கிற ஆகாரத்தை கிடையாது. அதுல பெருசா அன்பு, சமாதானம் அதெல்லாம் பார்க்க முடியாது. காசு கொடுத்தா எந்த ஹோட்டல்ல வேணா அழகா சாப்பாடு நல்லா வயிறு நிறைய போட்டு அனுப்புவாங்க. ஆஹ் நம்ம காசுக்கு ஏத்த மாதிரி சாப்பாடு சாப்பிடலாமே தவிர அதுல அன்பு அதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. ஸோ இன்னைக்கு மீன் குழம்பு வைக்கும் போது திடீர்னு எனக்கு இந்த வீடியோவை போடணும் அப்படின்னு தோணுச்சு. அதனால வீட்டுல சமைக்கிற ஒவ்வொரு சகோதரிகளும் அன்போட, பாசத்தோட, ஆஹ் நேசத்தோட, ஒரு லவ்வோட சமைச்சு கொடுக்கலாமே. ஸோ நம்ம வீட்டுல இருக்கவங்க தானே சாப்பிட போறாங்க. அதனால இந்த வீடியோ போடலாம் திடீர்னு தோணுச்சு, போட்டேன். God bless you all.